மக்களை சந்தையிடம் விழக்கூடிய ஒரு ஏற்பாடுதான் தேசிய கல்விக் கொள்கை என்பது விவாதத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு நீங்க பாத்துக்கிறீங்க. 3 வயதுல தொடங்கிய ஒரு குழந்தைக்கு வேலையை அறிமுகப்படுத்த சொல்றதை பத்தி பேசக்கூடாது. 8ஆம் கிளாஸ் முடிக்கிறதுக்குள்ள ஒரு வேலை திறன் இருந்தாதான் வெளியில போக முடியும் அப்படின்னு சொல்றதை பத்தி நீங்க பேசிடக்கூடாதுன்றதுனால நீங்க மொழியை பத்தியே பேசிட்டு இருக்கிறீங்க. 15 வயதுக்குட்பட்ட குழந்தைக்கு ஒரு வேலையில ஒரு திறன் பெற்று ஒரு சான்றிதழ் பெறணும்ன்றதோட அவசியம் என்ன சார்? 15 வயசு குழந்தை வேலை திறனை பெற்று என்ன செய்ய போகிறது? நீங்க 3 வயது குழந்தைக்கு ஃபன் லேர்னிங்ன்றீங்க. யாருக்கு எது ஃபன் லேர்னிங்ன்றது தானே? உடல் உழைப்பு செலுத்தக்கூடியவர்கள், மரம் ஏறக்கூடியவர்கள், கழனியில போயிட்டு பயிர் செய்யக்கூடியவர்கள், விவசாயிகள், இப்படியான உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்களுக்கு அதே தொழிலை தன் பிள்ளையும் வந்து கத்துக்கிறதுன்னு சொன்னா அது மகிழ்ச்சி தரக்கூடியதா? அது எப்படி சார் ஃபன் லேர்னிங்கா இருக்க முடியும்?
அப்ப மாணவர்களை முட்டாளாக்கும் வகையாக தான் தேசிய
ஒரு மாணவர்களை அரை குறை திறன் கொண்ட கூலி தொழிலாளியாக மாற்றக்கூடியதுதான் தேசிய கல்விக் கொள்கை 2020. ஒரு சமமான கற்றல் வாய்ப்பை கேட்டுக்கிட்டு இருக்கோம். பகத்சிங் அதுக்கு தானே உயிரை கொடுத்தாரு, கொஞ்சம் யோசித்து பாருங்க. வஉசி எதுக்காக செக்கிழுத்தார்? எல்லோருக்கும் சமமான கற்றல் வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு தானே. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? PM ஸ்ரீன்னா சில நூறு பள்ளிகள் மட்டுமே. நீங்க சென்னை நகரத்துல இருக்க கேந்திர வித்யாலயாக்கெல்லாம் போய் பாருங்க சார், எல்லா கேந்திர வித்யாலயாலும் PM ஸ்ரீன்னு ஒட்டி இருக்காங்களா? சில கேந்திர வித்யாலயா தானே ஒட்டி இருக்காங்க. அப்போ PM ஸ்ரீனுடைய வலைதளத்துல போய் பாருங்க, PM ஸ்ரீனா ஆகச் சிறந்த பள்ளி. அப்ப நீங்க Prime Minister School for Rising India, அதான் PM Shri.
பிஎம்சினா ஆகஸ்ட் பள்ளின்னு அர்த்தம். okay okay.
அப்ப PM Shri கீழே வந்துருச்சுன்னு சொன்னா அது ஆகச் சிறந்த பள்ளி.
ம்.
அப்ப ஒரு கேந்திர வித்யாலயா ஆகச் சிறந்த பள்ளி, அப்ப இன்னொரு கேந்திர வித்யாலயா, இந்த கேந்திர வித்யாலயாக்கு பேர் Prime Minister School for Rising India.
ஓ.
அப்ப அந்த கேந்திர வித்யாலயா எந்த இந்தியாக்காக இல்லையா?
அதுக்கீழ கொண்டு அத பிரைம் மினிஸ்டருக்கு அதுக்குள்ள கொண்டு வர்றங்காட்டி என்ன பயன் இருக்கு?
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பலவீனமான பள்ளிகள் எல்லாம் மூடிடுங்கன்னு சொல்றாங்க. நித்தி ஆயோக் 2014 இருந்து சொல்லிட்டு இருக்கு, பலவீனமா பள்ளிக்கூடம் இருந்தா அதுக்கு 2 டீச்சர் போடுங்கன்னு அவங்க சொல்லல.
ம்.
பலவீனமா பள்ளிக்கூடம் இருக்குன்னா ஏன் பலவீனமா இருக்குன்னா அந்த பலவீனத்தை கண்டறிந்து அதை களையுங்கன்னு தானே சொல்லணும். தொடக்க பள்ளின்றது வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறது பேர் தான் தொடக்கப்பள்ளி.
தொடக்கப்பள்ளி.
தொடக்க பள்ளியில 50 பேர் தான் இருக்காங்கன்னா அந்த குடியிருப்புல 50 குடும்பம் தான் இருக்குன்னா 50 குழந்தை தான் இருக்கும். குடியிருப்புக்கு பக்கத்துல பள்ளிக்கூடம் இருந்தாதான் பிள்ளைங்க வந்துட்டு போறது பாதுகாப்பா இருக்கும். எனவே தொடக்க பள்ளியில எண்ணிக்கை குறைவா தான் இருப்பாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நான் வயபிள் ஸ்கூல் அப்படின்னு சொன்னா நீங்க அதெல்லாம் மூடிருங்க நித்தி ஆயோக் சொல்லிட்டு இருக்கு. இப்ப தேசிய கல்விக் கொள்கையில என்ன சொல்றாங்க, எதெல்லாம் வந்து பலவீனமான பள்ளிகளோ அந்த பள்ளிகளை இணைச்சிருங்கன்னு என்ன அர்த்தம்? 2 பள்ளியை இணைச்சிங்கன்னா ஒரு பள்ளியை மூடுன்னு அர்த்தம். ஒரு 10 கிலோமீட்டர் இருந்து 20 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளிகளை பள்ளி வளாகத்துக்குள்ள கொண்டு வந்துருங்கன்னு சொல்றீங்க. அப்ப பள்ளி வளாகம், வளாகத்துல இருக்க வளங்களை பகிர்ந்து படிப்பதை போன்ற வாய்ப்புகளை இருக்கிற ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும். இன்னொரு பக்கத்துல PMST இருக்கும்.
ம். புரியுது.
அப்போ இது சமத்துவ கோட்பாட்டுக்கு எதிரான விஷயம் இல்லையா? ஒரு சமத்துவ கோட்பாட்டுக்கு எதிராக நீங்க வந்து ஒரு அரசை, மாநில அரசை நடந்து கொள்ள சொல்ல கட்டாயப்படுத்துவதுன்னு அரசியல் சட்டத்துக்கு எதிரான செயல் இல்லையா?
நீங்க மொழி அரசியலை வச்சு மாணவர்களுடைய தரத்தை என்ன பண்றீங்க, பிரிக்க முயற்சிக்கிறீங்க. மாணவர்களோட நலன்ல வந்து மாநில அரசு சரியா என்ன சொல்றது, ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ண மாட்டேங்குது அப்படி மாதிரி ஒரு தாட்டை, ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க அவங்க.
அதாவது இந்தியா முழுக்கவங்க பொது பள்ளிகளை யார் நடத்துறாங்கன்னா மாநில அரசுகள் தாங்க நடத்துது. ஒன்றிய அரசு நடத்துறதெல்லாம் சிறப்பு பள்ளி தாங்க. கேந்திர வித்யாலயான்றது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக நடத்தப்படுற ஒரு சிறப்பு பள்ளி. அதே போலதான் நவோதயா வித்யாலயா, அதே போலதான் சைனிக் பள்ளி. பெரும்பகுதி மக்கள் படிக்கிற பள்ளி என்னன்னா இந்தியா முழுக்க அந்தந்த மாநில அரசுகள் நடத்துற பள்ளி தான் மாநில பள்ளி. இந்த மாநில பள்ளியில தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெலுங்கு பயிற்று மொழி கொண்ட பள்ளிகள் தமிழ்நாட்டுல உண்டு, கன்னட பயிற்று மொழிகள் கொண்ட பள்ளிகள் தமிழ்நாட்டில் உண்டு, உருது பயிற்று மொழிகள் கொண்ட பள்ளிகள் தமிழ்நாடு அரசால் நடத்தப்படுற பள்ளிகள்ல இத்தகைய பள்ளிகள் உண்டு. எனவே தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் எந்த அளவிற்கு நாம வந்து நம்முடைய உயிர் என்று நினைக்கிறோமோ அதே போல் பிற மொழியை பேசக்கூடியவர்களுக்கு தேவையான அளவிற்கு பள்ளிகளை நாம வந்து காலங்காலமாக ஒரு நூற்றாண்டாகவே நாம வந்து உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த பள்ளிகள் இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப நாம அடுத்த கட்டத்தை நோக்கி போறோம். வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் வேண்டும், பாடத்துக்கு ஒரு ஆசிரியர் வேண்டும், உடற்பயிற்சி ஆசிரியர் வேண்டும், ஆசிரியருக்கு அலுவல் பணி கொடுக்க கூடாது, நூலகம் வேண்டும், நூலகர் வேண்டும், ஆய்வு கூடங்கள் வேண்டும், கணினி ஆய்வகங்கள் வேண்டும், கணினி ஆய்வகத்துல கணினி ஆசிரியர் நியமிக்கப்படணும், உடற்பயிற்சி விளையாட்டு என்பது எத்தனை துறைகள் இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல உடற்பயிற்சி ஆசிரியர்கள் வேண்டும் என்று முன்னேறி கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க சொல்லக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை என்ன செய்யுதுன்னா அரசு தன் பொறுப்பிலே கல்வியை கொடுப்பது என்பது கிடையாது என்பது சொல்லுகிறது.